வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போறது
கூட் ரசம்.
தேவையான பொருட்கள்: ஒரு சுண்டைக்காய் அளவு புளி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். உப்பு, மஞ்சப்பொடி, ரசப்பொடி ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தாளிக்க சமையல் எண்ணெய், கடுகு, பெருங்காயம். ஒரு சின்ன வாணாயில் துவரம் பருப்பை போட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இது செவக்காக வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு செவக்காக வறுக்கணும். நல்லா செவந்து கொடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடிக்கணும். ஆற விட்டுட்டு நைஸாக பொடிச்சிட்டோம். இந்த புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதான் அடுப்பில் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் போட்டுடலாம். ரசப்பொடி போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளும் போட்டுடலாம். கொதிக்கட்டும். ஒரு டூ மினிட்ஸு கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த பொடிச்சதை இதில் போட்டுடலாம். தரவாக மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். மிக்சியை கொஞ்சம் கழுவி கொட்டிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். கலரிக்கிட்டே இருக்கணும் கொதிக்கிறது வரைக்கும். இப்படி கொதிக்க தொடங்கின உடனே ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணிடலாம்.
இப்போ தாளிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுடலாம். பொரிஞ்சிடுச்சு. இப்போ ரசத்தில் கூட்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு.